நாளைக்கு நம்ம வீட்டுக்கு தயிர் வேணும்னா நம்ம இன்றைக்கே பாலை காய்ச்சி விரல் பொறுக்கிற சூடில் ரெடி பண்ணி எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு தயிர் ஏற்கனவே இருக்கு இல்லையா பாத்திரம், அந்த பாத்திரத்தில் அந்த பாலை அப்படியே ஊற்றக்கூடாது. அதில் இருக்க தயிரை நம்ம ஒரு ஸ்பூனில் எடுத்துட்டு அந்த தயிரை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பால் காய்ச்சி விரல் பொறுக்கிற சூடில் வச்சுருக்கோம்ல, அந்த பாலில் இந்த தயிரை போட்டு நல்லா மூணு டைம் நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கலக்கிட்டு த ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். காலையில் நம்ம பார்க்கலாம். அந்த தட்டை திறந்து பார்த்தோம்னா தயிர் ரெடி ஆகிட்டுருக்கும். பாருங்கள், கட்டியாக தயிர் ரெடியாக இருக்குது பாருங்கள். நாங்கள் கிண்ணத்தை எடுத்து ஆட்டுறேன், ஆனால் ஆடவே இல்லை. கட்டியாக பால் இருக்குது. அழகாக இருக்குது பார்க்கும்போதே. தயிர் சாப்பிடணும் போல் இருக்கா? இப்போ நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கட்டியான தயிர் கிடச்சிருக்கு பாருங்கள். தயிர் ரெடி ஆகிடுச்சிங்க. அப்போல்லாம் உரமோர் வேணும்னா பக்கத்து வீட்டில் போய் கேட்போம், உரமோர் கொஞ்சம் கொடுக்கா தயிர் ஊற்றணும்னு. இப்போ கடைக்கு தான் போகிறோம். நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்பவும் இருக்கணும்னா நம்ம வீட்டில் தயிர் எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கணும்.